Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பயிற்சியை தான் பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சனி பகவான் பாருங்க, நவம்பர் மாசம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ரனா வக்ரம்னா என்ன? ஸ்லோவா போறதாங்க வக்ரம். நம்ம நே வேகமா போறதுக்கும் மெதுவா போறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருந்துச்சு. அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் வக்ரமா இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு சில தடைகள், தாமதங்கள், மேடு பள்ளங்கள் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. இப்ப நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது என்ன மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவானுங்கிற பட்டத்தையே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா? இதுல நட்சத்திர பலனை அதுல நான் எடுக்கிறேன். சதயத்துல போனா என்ன பலனு? சதய நட்சத்திரத்துல தான் நான்காம் பாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல மூணாம் பாதம் மட்டும் அவர் போவார். அது சனி பெயர்ச்சி தனியா நம்ம வீடியோ கொடுப்போம். இந்த காலகட்டத்துல எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க எனக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சனி பகவான் என்ன மாதிரியான ஒரு யோகத்தை இந்த நிவர்த்தி பயிற்சியில கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே தன்னம்பிக்கைய விடாத ராசி சிம்ம ராசியை சொல்றாங்க. இதுலயுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசி என்பவர்கள் தான். தன்மானத்தோட தைரிய குணத்தோட பயங்கரமா சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். நல்ல ஒழுக்கமான குணம் சிம்ம ராசிட்ட கண்டிப்பா இருக்கும்.
இவங்க யாருக்கிட்டையுமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, எதுலையுமே நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டு அந்த முடிவுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே தயவு செய்து சிம்மராசி என்பர்கள் எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப சனி பகவானை பத்தி பேசணும்னா இருக்கிறதுலே சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆயில காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தாங்க. மனிதனுக்கு ஆயில காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான். இரும்புக்கு காரகர் சனி பகவான். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இந்த சனி பகவானுடைய புத்தி வந்துட்டா பாருங்க, டக்குன்னு பாருங்க ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க சிம்மராசிக்காரங்க. ஏன்னா இவருக்கும் அவருக்கும் பகை கிரகம், சூரியனும் சனியும் பகை பகை கிரகம்னால ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காது. டக்குன்னு ஜாதகத்தினோட எடுத்து பார்ப்பாங்க, ஓ இது யோகம் இருக்குமா இல்லையா. ஏன்னா ஒரு சில பேருக்கு நீங்க சிம்ம ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னமா இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்தை பொறுத்தருப்பாங்க. சிம்ம ராசிலே ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகமா வருவாரு. லக்னங்கள் மாறுபடும் போது நம்ம பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்ன புள்ளி கணிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு மாறுபடும். அப்படி மாறுபடும் போது ஒரு சில பேருக்கு சிம்ம ராசி நல்ல பலனையும் சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்கவும் முடியாது. பழமொழியே உண்டு, சனி கொடுக்க யார் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தான் பார்க்கணும். ஏன்னா வக்ரனா ஒண்ணும் கிடையாது, ஸ்லோவா போறது, மெதுவாக அந்த கிரகம் நகர்ந்து போறது. இருக்கிறதுலே ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். இவர் வந்தவன அள்ளி த பலனை அள்ளி கொடுத்துட மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனிதன் கொடுப்பார். ஒரு மனிதனை தெளிவா புரிய வைக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க, வேற எந்த கிரகத்துக்குமே கிடையாது. சனி பகவான் வந்துட்டாவே தெளிவான சிந்தனை அவங்கள்ட்ட இருக்கும். நிறைய வித்தையில கத்துக்கூடிய கத்துக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான். பொதுமக்களுடைய சேவைகள் நல்லா இருக்கணும்னா சனி பகவான் கண்டிப்பா வேணும். அப்படிப்பட்ட சனி பகவான் சிம்ம ராசிக்கு எத்தனை வீட்டு அதிபதினு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கும் ஏழுக்கும் உள்ளவர். சரி, ஆறாம் பாவத்துல என்னென்ன இருக்குது? நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. இப்ப நல்லதுன்னா என்ன பண்ணலாம்? எதிரி, எதிரியை வெல்லக்கூடிய கிரகம் ஆறாம் பாவம் நல்லா இருந்தா எதிரியை நம்ம ஜெயிச்சிருவாங்க, எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி. அதுக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான் வர்றாரு. வேலை, நம்முடைய வேலையை காட்டக்கூடிய கிரகம் சிம்ம ராசியை பொறுத்தவரை கோச்சாரத்துல சனி பகவான் தான். இவருக்கு என்ன வேலை பார்ப்பாரு, இவர் எதுல போவார், எந்த வேலை செட் ஆகும், இதெல்லாம் சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார். வேலை உத்தியோகத்துக்கு காரகர் சனி பகவான்.
அடுத்து பாத்தீங்கன்னா உழைக்கக்கூடிய முதலாளியா இருக்காங்கன்னா உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளுடைய நட்பு எப்படி இருக்கும், அதான் சனி பகவான் தான். அது மட்டும் இல்லாம மருத்துவம், இப்ப ஆறாம் பாவம்னா நோய், எதிரி, பகை, கடன், இது மூலமா மருத்துவம் மூலமாக வருமானம் திட்டக்கூடிய நபர் சனி பகவான் நல்லா இருக்கும். நம்முடைய உடம்பு என்ன நோய், என்ன இது, என்ன உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா அதை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் வர்றாரு. ஆறுங்கிறது என்ன? நோயா, எதிரியா, பகையா, கடனா, இதுக்கெல்லாம் காரகர் சனி பகவானாக சிம்ம ராசிக்கு வருகிறார். அப்ப சனி பகவான் எப்படி இருக்கணும் ஜாதகத்துல? நல்லா பலமா இருக்கணும் உங்களுடைய ஜாதகத்துல. அடுத்து ஏழுக்கு உள்ள அதிபதி. சரி, ஏழாம் பாவத்துல என்னென்ன இருக்குது? உங்களுடைய மனைவி, கணவன், ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களா இருந்தா ஆண்கள், கணவன் மனைவியை காட்டக்கூடிய கிரகம் ஏழாம் பாவகம். இது முக்கியமான விஷயம். சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட மனைவி, மனைவியுடைய தொடர்பு எப்படி இருக்கும், மனைவி மனைவியுடைய உடம்பு எப்படி நல்லா இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க, பொதுமக்களுடைய சேவை, ஏழாம் பாவகம் பொதுமக்களுடைய சேவை எப்படி இருக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும், ஏழாம் பாவத்துல படிப்பு கல்வி எப்படி இருக்கும், வேலை உத்தியோகம் படிப்பு கல்வி இதெல்லாம் எப்படி இருக்குன்னா முடிவு பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த சனி பகவானை நம்ம பார்க்கணும். இவர்தான் முடிவு பண்ணுவார். அப்படிப்பட்ட கிரகம்தான் சனி பகவான். அப்படிப்பட்ட கிரகம் உங்களுக்கு வக்ரமாய் பின்னோக்கி நடந்து போச்சு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார் நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். இப்ப என்ன பலனை கொடுப்பார்? பயங்கரமான யோகத்தை கொடுப்பார். என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் வந்து இப்ப உள்ள காலகட்டத்துல பாருங்க, இந்த வக்ர நிவர்த்தி உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு மட்டும் பாத்துக்குங்க, பார்த்துக்கிட்டு எடுங்க, கண்டிப்பா சூப்பரான பலனை கொடுத்துருவாரு. ஏன்னா அவர் நல்ல யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தாருன்னா நிறைய பேருக்கு இன்னும் நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டாருங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லைன்னா நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனை இது மாதிரி பார்த்தாங்க ஒரு சில பேர். அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சில தடைகள், தாமதங்கள், இது மாதிரி நிறைய விஷயம் பார்த்துட்டாங்க. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துட்டாரு. நிரந்தரமா யாருக்குமே வேலை கிடைக்கல. சிம்மராசியை கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க, கண்டிப்பா மருத்துவ செலவா, இல்ல கணவனுடைய மன மன வருத்தமா, இல்ல திருமணம் நடக்கலையா, இல்ல திருமணத்துல தாமதமா, இது மாதிரி நிறைய விஷயத்த உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தத்தை காட்டிட்டார் இந்த சனி பகவான். ஏன்னா சனி உங்களை பாக்குறதுனால சொல்றேன். இதே ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டா வேலை உத்தியோகம் சூப்பரா இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி சூப்பரா இருந்திருக்கும். அதே மாதிரி பாருங்க, உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வந்திருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருந்திருக்கும், நல்ல ஆதரவு கிடைச்சிருக்கும். சனி பகவான் நல்லா இருந்திருந்தா வெளிநாடு வெளியூர்ல சூப்பரா இருந்திருப்பாங்க, திருமணம் நடந்திருக்கும், கணவனை ஒற்றுமை நல்லா இருந்திருக்கும். இது எல்லாமே அழகா கொடுத்திருப்பார். இதே சனி பகவான் நல்லா இருந்தால் இனிமே பாருங்க, எல்லாமே பாருங்க, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா இனிமே நல்ல பலனை கண்டிப்பா பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைச்சிருக்கும், நிரந்தரமான வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகம் அனுகூலமா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. நீங்க எதிர்பார்த்த வேலையில உயர் பதவி ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா அவர் ஒன்பதாம் பார்வையாக சாரி மூணாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார், ப்ரொமோஷனை கொடுக்க போறார். இப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கு சிம்மராசிக்கெல்லாம் நிரந்தரமா வேலை கிடைக்குங்க, நல்ல வேலை, ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே அழகா சிம்ம ராசி அமையும். ஏன் நான் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்குவீங்க நான் சொல்றேன், என்ன காரணம்? நல்லா பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபதியான சூரிய பகவான், சூரிய பகவான் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். சனியுடைய பார்வை பாருங்க, பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ச சனி பகவான் வந்து ஜாதகத்தை நல்லா இருந்துட்டால் இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய நே ஒரு அனுகூலமா வரும். இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இது எல்லாமே பாருங்க, இந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இடம் சம்மந்தப்பட்ட வச்ச பூமி சம்மந்தப்பட்ட வச்ச, பூர்வீக சொத்து பிரச்சனை, இது எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு நிம்மதியான அனுகூலத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கையில சந்தோஷமாக வாழக்கூடிய நேரம் வரும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் சிம்மராசிக்கு பெருசா இனிமே பாதிக்காதுங்க. வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்ல அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் அனுகூலமா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமைஞ்சே தீரும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே அழகா உங்களுக்கு வருது. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் சிம்மராசியை பொறுத்தவரை. எதிர்பார்த்த அளவுக்கு பொருளாதார வருமானம் நல்ல ஒரு அனுகூலமா சிம்மராசி கண்டிப்பா அமையும், தடை இல்லாம அமையும். வருமான தடை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த தடைகள்லாம் இருக்காது. இந்த சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். யார் ஜாதக சனிமா நல்லா இருக்கோ நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். மெயினாக மருத்துவத்துறை, share marketing, commission business, real estate business, அரசியல் ஃபீல்டு, அரசாங்கத்துக்கு எழுதக்கூடிய மாணவ மாணவி எல்லாருமே வேலைக்கு எழுதுறீங்கன்னா உங்க லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்துட்டால் இந்த சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி பொதுமக்கள்கிட்ட நீங்க கண்டிப்பா அரசாங்க வேலை பார்க்குறாப்புல ஒரு அமைப்பை கொடுத்துருவார். இப்ப அரசாங்க வேலையும் நிறைய பேருக்கு மாணவ மாணவிக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குது. இல்லை எந்த ஒரு தடையில சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தொழில் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். எப்படிப்பட்ட வழக்காக இருந்தாலும் உங்க பக்கம் தீர்ப்புகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது.
கடன் எங்க வேணாலும் லோன் போய் கேளுங்களேன். இப்ப இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கடன் எங்க வேணா போய் கேளுங்க, உங்களுக்கு கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இன்னும் உங்களுக்கு டிசம்பர் மாசம் நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க சூப்பரா இருக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் பாருங்க எங்கே லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நல்லா பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். இது எல்லாமே சூப்பரா அமையறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில லாபத்தை டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் குருவோட சாரத்துல போகும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, புத்திசாலி பெண்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம், நிறைய பேர் ஜாதகத்தை பத்தி கேட்கற லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பாரு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வர்றது வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல ஒரு முதல் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், பிடிவாத குணங்கள் இருக்கும். இவங்க ஒரு வேலையை பார்த்த உடனே செய்யக்கூடிய மன தைரிய பக்குவம் கண்டிப்பா இருக்கும். இயற்கையான ஞான அறிவுன்னு சொல்லுவாங்கல்ல, இது மகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்துலயும் சைலண்டா அமைதியா இருப்பாங்க. இவங்க யாருக்கிட்டையும் அடிபணிச்சு போக மாட்டாங்க, நேர் வழியில மட்டும்தான் போவாங்க. எதுக்கும் பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் கண்டிப்பா இருக்கும். இனிமே வருமானம், தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருமண வாழ்க்கையும் சூப்பரா அமையறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகம் ஆகுங்க. நல்லா குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. நல்லா ஒரு தன்மையான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் குணம் இருக்கும். இனிமே பாருங்க எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அலுவலகம், இது எல்லாமே நல்லா வரும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிசினஸ், ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பூரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான நேரமா கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே நேர்மையான குணம், நேர் வழியில போவாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க, தைரிய குணம் இருக்கும். எதுலையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணங்கள் இவங்க எப்போதுமே உண்டு. இவங்களுக்கு பாருங்க இந்த காலகட்டம் பாருங்க, நிரந்தரமான உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்குது, இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையுது. இனிமே பாருங்க வண்டி வாகனம், பூமி சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கம் அரசாங்கம் மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். குடும்பத்துல ஒரு சுப சகாரியம், சுப செலவுகள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி சிம்மத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.